Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாசிப்பயிரில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு உடல் குளிர்ச்சியாகவும் வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணிலிருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க முடிக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் குக்கர் வச்சு குக்கர் சுடனதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை பயிர் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்தோம்னா போதுமானதாக இருக்கும், கருகிடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வருது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பயிரை ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்து வச்சுருக்கீங்க. பாசிப்பயிர் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் பாசிப்பயிருக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவு தண்ணி சேர்த்தா போதுங்க, பாசிப்பயிர் நல்லா பூ போல் வெந்து வந்துடும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாசிப்பயிர் வந்துட்டுருக்க டைமில் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் எடுத்த ஒரு கப் பாசிப்பயிருக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் தித்திப்பு போதுமானதாக இருக்கும். நீங்கள் மிதமான தித்திப்பு சாப்பிட்டா இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இது இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பயிறு எந்த மாதிரி நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இப்போ இது ஒரு பருப்பு மத்தோ இல்லை ஸ்மாஷரோ இல்லை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பாசிப்பயிறு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பருப்பு த தெரிகிற மாதிரி தட்டுப்படுற மாதிரி தான் மசிச்சு எடுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா குழையவோ இல்லை நான் மசிச்ச மாதிரி அங்கங்கே பருப்பு தட்டுப்படுற மாதிரியோ மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பயிறு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஒரு சல்லடை வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தூசி துரும்பு இருந்தால் நமக்கு நல்லா வடிகட்டி வந்துடும். இந்த வெள்ளை தண்ணியில் நல்லா இந்த பாசிப்பயிர் வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெள்ளை தண்ணியிலே இந்த பாசிப்பயிர் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நம்ம ஏற்கனவே பாசிப்பயிர் நல்லா வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் ஒரு பாசிப்பயிர் வந்து அந்த வெள்ளை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூட தேங்காய் பால், முதல் தேங்காய் பால் ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பயிர் அளந்த அதே கப்பில் ஒரு மூ மூணு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக பசும்பாலும் சேர்க்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துக்கோங்க. பசும்பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். வெல்லத்தில் உப்பு இருக்கிறதுனால பால் திரிஞ்சிரும். அதனால் தேங்காய் பால் சேர்த்துனதுக்கு அப்புறமாவும் பசும்பால் சேர்த்ததுக்கு அப்புறமே ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாங்க. இது கூட ஒரு மூணு ஏலக்காய் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக கொதி வர அளவுக்கு நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்க, மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா தாளிக்கிற கரண்டி ஒன்று வச்சுட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த நெய்யிலேயே இந்த தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக நிறம் மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி சேர்க்கும்போது சாப்பிடும்போது அந்த தேங்காய் தட்டு படுறதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியும் சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா நிறம் மாற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பாசிப்பயிர் பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான பாசிப்பயிர் பாயசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பாசிப்பயிர் பாயசம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.